ராசிநாதன் செவ்வாய் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் குருவுடன் இணைந்து பயணம் செய்து கொண்டிருக்கிறார். இது ஒரு அற்புதமான ஒரு நேரம். பஞ்சமாதிபதி சூரியன் இந்த மாதத்துல நமக்கு ஆட்சியாகிறார். ஸோ ராசிநாதன் செவ்வாய் ஐந்தாம் இடத்தையும் பார்த்துடுறார், ஒன்பதாம் இடத்தையும் பார்த்துடுறார். அப்போ நம்ம எந்த ஒரு விஷயங்கள் நம்ம செஞ்சாலும் அது ரொம்ப ரொம்ப நல்லபடியாக நமக்கு அமையும். பொருளாதாரத்துல நல்ல ஒரு வளர்ச்சி, முன்னேற்றம் எல்லாமே நமக்கு காணப்படும். குடும்பத்துல இருந்து வந்த சிக்கல்கள், குழப்பங்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். மனசுக்குள்ள ஒரு நிம்மதி, சந்தோஷம் எல்லாமே நமக்கு உண்டாகும். சகோதர சகோதரியிடம் இருந்து வந்த மன கருத்து வேறுபாடுகள் நீங்க பெறுவீர்கள். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட ஒரு நல்ல மாற்றங்களை நாம எதிர்பார்க்கலாம். அந்த மாதிரி குழந்தைகளுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய பிரயத்தனம், முயற்சி அனைத்துமே வெற்றி பெறும். வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் நமக்கு உண்டாகும். எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். ஸோ பார்த்தோம்னா இந்த மாதத்துல தொழில் ஸ்தானம் நமக்கு ரொம்ப ரொம்ப வலிமையாயிரும். ஸோ மாதம் பிறந்த உடனே சுக்கிரன் மாறினாலும் சூரியன் புதனுடைய பார்வை நமக்கு ரொம்ப ஸ்பஷ்டமா அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில், அதாவது இறுதி பகுதின்னு கூட வச்சிடலாம், அதுல நமக்கு ராசிநாதன் தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். இதெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. ஸோ தொழில், புதிய தொழில் ஆரம்பிப்பதற்கான ஒரு நல்ல ஒரு சூழல் நமக்கு ஏற்படும். முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலையில நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். ஏற்கனவே பார்த்துக்கிட்டு இருந்த தொழில இருந்து வந்த சிக்கல்கள், குழப்பங்கள் அனைத்துமே விலகப் பெறுவீர்கள். உத்தியோகத்தினருக்கு நீங்கள் உழைக்கக்கூடிய உழைப்பை மற்றவர்கள் மதிப்பார்கள். அது மாதிரி எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பணியிட மாற்றம், பதவி உயர்வு எல்லாமே கிடைக்கும். மேலிடத்துடனும் சக ஊழியர்களுடனும் இருந்து வந்த சஞ்சல நிலை விலகப் பெறுவீர்கள். எல்லா வகையிலுமே நல்ல ஒரு மாற்றங்கள் நமக்கு இந்த தொழில் உத்தியோகத்துல நமக்கு வந்து சேரும். ஸோ நான் வந்து ஐயா நான் வந்து இந்த பார்ட் டைம் ஒரு தொழில் பண்ணலான் இருக்கேன், ஆரம்பிக்கலான் இருக்கேன், அதற்கான முயற்சிகளில் ஈடுபடலாமான்னா தாராளமாக ஈடுபடலாம். ஸோ வேலை பார்த்துக்கிட்டே பார்ட் டைமில் ஒரு தொழில் நம்ம ஆரம்பிக்கிறது, அதற்கான ஒரு முயற்சிகளில் ஈடுபடுறது எல்லாமே நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். பொதுவாக இந்த மா மாதம் நம்ம எடுத்தோம்னா உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப ஒரு சீராக இருக்கும். ஏன்னா குரு பார்த்துட்டு இருக்கார். மீன்வேல் நம்ம ராசிநாதனும் ஆறாம் இடத்தை பார்க்க போறார். அதனால நமக்கு இந்த உடல் ஆரோக்கியத்துல இருந்து வந்த பயம் நீங்கி ஒரு தெளிவு நிச்சயமான முறையில நமக்கு ஏற்படும்னு நாம நம்பலாம். இந்த மாதத்தை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா பெண்களுக்கு தடைகள் அனைத்தும் நீங்கும், ஒரு லாப முன்னேற்றம் நமக்கு ஏற்படும். ஸோ எல்லா வகையான நன்மைகளும் பெண்களுக்கு நடைபெறக்கூடிய ஒரு நல்ல நேரம் போயின்னு இருக்கு. அது மாதிரி கலைத்துறையினருக்கு எடுத்தோம்னா புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அரசியல் துறையினருக்கு இந்த மாதத்தினுடைய முற்பகுதியை விட பிற்பகுதி மிகுந்த நன்மளிக்கக்கூடியதா இருக்கும் அப்படின்னு நாம வந்து நம்பலாம். மாணக்கர்களை பொறுத்தவரை கல்வி சம்பந்தமான விஷயங்கள்ல பலவிதமான தடங்கல்களை தாண்டி உங்களால ஜெயிக்க முடியும். முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட நல்ல மாற்றங்களை நாம எதிர்பார்க்கலாம். ரொம்பவே சிறப்பா அற்புதமா நமக்கு இந்த காலகட்டமானது அமைஞ்சிருக்கு. அது மாதிரி அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவாளுக்கு முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். நட்சத்திரநாதன் கேதுவினுடைய சஞ்சாரம் பல விதத்திலும் உங்களுக்கு நன்மைகளை அள்ளித்தரக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கு. நம்முடைய ஒரு நடவடிக்கைகள்லேயே ஒரு மாற்றங்கள், நல்ல மாற்றங்களை நாம எதிர்பார்க்கலாம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நட்சத்திரநாதன் சுக்கிரன், அவர் பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல பயணம் பண்றார். ஸோ உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா திரிகோணம் பலமாயிருது நமக்கு. ஐந்தாம் இடத்துல நட்சத்திரநாதன் பயணம் பண்றார், ராசிநாதன் ஐந்தாம் இடத்தை பார்க்கறார். அதனால நமக்கு வந்து ஒரு உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் அதுலேருந்து முற்று முழுவதுமா நம்மளால வெளியில வர முடியும். ரொம்ப ரொம்ப சிறப்பாக அற்புதமா அமைஞ்சிருக்கு. கிருத்திகை நட்சத்திரத்துல பிறந்தவாளுக்கு நட்பு வகையில உறவினர்கள் வகையில இருந்து வந்த சிக்கல்கள் விலகப் பெறுவீர்கள். புதிய மாற்றங்கள் உங்களுக்கு வந்து சேரும். சின்ன சின்ன விஷயங்கள் கூட ரொம்ப திருப்தியான ஒரு சூழ்நிலையை உங்களுக்கு கொடுக்கும்னு நாம நம்பலாம். பொதுவா சிவ வழிபாடு நிறைய செய்யணும். சிவ புராணம் தூய தமிழ்ல இருக்கு, மாணிக்கவாசக பெருமான் இயற்றினது, அது தூய தமிழ்ல நமக்கு இருக்கு. அதை வந்து சிவ புராணம் டெய்லி சொல்லி சிவ வழிபாடு பண்றது நமக்கு ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் சிவப்பு. ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு நீண்ட நெடும் காலகட்டத்திற்கு பிறகு கேந்திரங்கள் நமக்கு ரொம்ப பலமாயிருது. ஸோ இந்த மாதம் இந்த மாதம் பிறக்கும் போதே ராசிநாதன் சுக்கிரன் துரிய கேந்திரம் என்று சொல்லக்கூடிய, அதாவது சதுர்த்த கேந்திரம்னு சொல்லுவோம், நாலாம் இடத்திற்கு மாற்றம் பெறுகிறார். ஸோ அவருடைய பார்வை பார்த்தோம்னா தொழில் ஸ்தானத்தின் மீது விழுகிறது. அது மாதிரி திரிகோணமும் பலமா இருக்கு. நமக்கு திரிகோணம் பலமாயிடுது, கேந்திரங்களும் நமக்கு பலமாயிடுது. இப்போ ஒரு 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 அற்புதமான ஒரு நேரம் நமக்கு போயின்னு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். மெயினா ராசியில குரு மங்கள யோகம் ராசியில நமக்கு போயின்னு இருக்கு. ஸோ இந்த நேரத்துல நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, குழப்பம் இல்லாம எந்த ஒரு காரியத்திலும் தெளிவான முடிவுகள் நம்மளால எடுக்க முடியும். அது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட நிறைய தடங்கல்கள் நமக்கு இருந்துன்றது, அந்த தடங்கல்கள் எல்லாமே தீரக்கூடிய ஒரு நேரம், ஒரு காலம் நமக்கு பிறந்தாச்சு. மனசுக்குள்ள இருக்கக்கூடிய சஞ்சல நிலை, சங்கட நிலை அனைத்துமே விலகும். ரத்தம் சம்பந்தமான உறவுகளுக்குள் இருந்து வந்த உறவு சிக்கல்கள் விலகும். சுபகாரியங்கள்ல இருந்து வந்த தடங்கல்கள் அனைத்தும் நீங்க பெறுவீர்கள். உதாரணமா இப்ப திருமணம் சம்பந்தமான விஷயங்கள் ஆகட்டும், குழந்தை சம்பந்தமான விஷயங்கள் ஆகட்டும், எல்லாமே நமக்கு ஒரு நல்ல அனுகூலத்தை கொடுக்கும். வீடு, மண், மனை, வாகன அமைப்பு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. அது மாதிரி வழக்குகள் சம்பந்தமான விஷயங்கள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலையும் நிச்சயமான முறையில நமக்கு விலகும். ஸோ இப்போ ராசியில இருக்கக்கூடிய செவ்வாய் நமக்கு நாலாம் இடத்தை பார்க்கிறார். நாலாம் இடத்துக்கு ஏற்கனவே நம்முடைய ராசிநாதன் சுக்கிரன் பயணம் பண்றார். அதனால என்னன்னா, அந்த சுணங்கி கிடந்த காரியங்கள், முடங்கி கிடந்த காரியங்கள்லாம் மீண்டும் நமக்கு வேகம் பெறும். பொருளாதாரத்துல நல்ல ஒரு அபிவிருத்தி, வளர்ச்சி, இது எல்லாமே நமக்கு கிடைக்கும். கொடுத்த வாக்கினை உங்களால காப்பாற்ற முடியும். இந்த மாதம் அது ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமே அதுதான். ஸோ ஒரு விஷயம் இருந்து ஒரு ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு காரியத்தை எடுத்துக்கிறீங்க, அந்த காரியத்தை சரியானபடி திட்டமிடுவீங்க, அதை எக்ஸிக்யூட் பண்ணுவீங்க, வெற்றி பெறுவீங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ அது மாதிரி சகோதர சகோதரிகளுக்காக, ரத்தம் சம்பந்தமான உறவுகளுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள், விஷயங்கள் எல்லாமே நமக்கு பலிதமாகும். ரொம்ப சிறப்பாக நமக்கு அமைஞ்சிருக்கிறத நாம பார்க்கலாம். இந்த மாதம் நம்ம எடுத்துட்டோம்னா அந்த தொழில் ஸ்தானம் நமக்கு ரொம்ப வலிமையாயிரும். ஸோ ராசிநாதன் சுக்கிரன் பார்க்க போறார், சூரியன் பார்க்க போறார். இந்த மாதத்தினுடைய இறுதியிலிருந்து புதனும், தனாதிபதி பஞ்சமாதிபதி புதன், அவரும் நமக்கு பார்க்க போறார். அப்போ தொழில தொழில் ஸ்தானத்துக்கு சனி பகவான் எப்ப மாறினாரோ அப்போதுலேருந்தே நமக்கு வந்து கடுமையான பணிச்சுமை இருந்தது. அதாவது ஓய்வறியா சூரியன் அப்படின்னு சொல்ற மாதிரி ஓய்வறியாம உழைக்க வேண்டியிருந்தது, இரவு பகல் பார்க்காம உழைக்க வேண்டியிருந்தது.
டே அண்ட் நைட் உழைக்க வேண்டியது, சாப்பாடு சரியான நேரத்துக்கு சாப்பிட முடியலை, தூங்க முடியலை, அந்த அளவுக்கு நமக்கு பிரச்சனைகள் இவ்வளவு நாளாக நமக்கு போயின்னு இருந்தது. இப்போ உள்ளபடியே நமக்கு நேரம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. புதிய தொழில் ஆரம்பிக்கலாம். அது மாதிரி தொழிலுக்கு நியூ இன்வெஸ்டர்ஸ் கிடைப்பாங்க. நம்ம தொழிலை வந்து விரிவாக்கம் பண்ணலாம். புதுசாக பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணுறது, நம்ம கம்பெனியினுடைய ஷேர் வேல்யூஸ் இன்க்ரீஸ் ஆகுது. இப்போ உதாரணமாக கம்பெனி நடத்தவங்க ஐபிஓ ஐபிஓ போனாங்க அப்படின்னா ஒரு கம்பெனி ஷேர் புதுசாக கிடைக்கிறது, நிறைய ஷேர் ஹோல்டர்ஸ் கிடைக்கிறது, இது எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. அது மாதிரி நான் வந்து ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணலாமா சில பேர் கேட்பாங்க. தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணலாம். நேரம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு ஏற்கனவே இருந்து வந்த குழப்பங்கள் சிக்கல்கள் எல்லாமே விலகும். எதிர்பார்க்கக்கூடிய பணியிட மாற்றம் நிச்சயமான முறையில் நமக்கு கிடைக்கும். முக்கியமாக அந்த கலைத்துறையில இருக்கிறவங்க, அரசியல்ல இருக்கிறவங்க, அரசியல் சார்ந்த இப்போ உதாரணமாக கவர்மெண்ட்ல டெண்டர் எடுத்து நிறைய பேர் பண்ணுவாங்க. அது மாதிரி கவர்மெண்ட் சம்பந்தமான வழக்குகளை கவனிக்கக்கூடிய சில வழக்கறிஞர்கள் அவங்களுக்கெல்லாம் இப்போ ஒரு நேரம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. அப்புறம் அந்த மங்கள காரியங்கள் சம்பந்தப்பட்டவங்க அவங்களுக்கு இப்போ நேரம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. பொதுவாக நமக்கு இந்த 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 நேரத்தை நம்ம வந்து பார்க்கும்போது எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலையில ஒரு நல்ல மாற்றங்கள் கண்டிப்பான முறையில வரும். இந்த நேரத்தை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா பெண்களுக்கு வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். கலைத்துறையினருக்கு உங்களுடைய படைப்புகளுக்கு ஒரு நல்ல அங்கீகாரம் நிச்சயமான முறையில கிடைக்கும். மாணக்கர்களுக்கு எடுத்துட்டோம்னா கல்வியில உதவித்தொகை எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு, ஸ்காலர்ஷிப் வாங்கினா நான் ஃபாரின் போகலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க அவங்களுக்குலாம் இது ஒரு அற்புதமான ஒரு நேரம் அப்படின்னு நாம சொல்லலாம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய வீண் பயம், குழப்பம் ஆகியவை விலகும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு அபிவிருத்தி, முன்னேற்றம் எல்லாமே நமக்கு காணப்படும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சார்ந்து இருந்து வந்த தடங்கல்கள், குழப்பங்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். தினசரி குலதெய்வ வழிபாடு செய்து வருவது நமக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஐந்து ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் வெள்ளை. மிதுன ராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் இந்த மாதம் பதிமூன்றாம் தேதி தான் நமக்கு வக்ர நிவர்த்தி ஆகி தனவாக்கு குடும்பஸ்தானத்துல நேர் பாதையில பயணிக்க இருக்கார். இருபத்தி ஆறாம் தேதி ராசிக்கு கிட்டத்தட்ட ஒரு வருடத்திற்கு பிறகு செவ்வாய் பகவானுடைய வருகையானது அமைந்திருக்கிறது. பொதுவா நம்ம இந்த மாதத்தை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் எப்போதுமே சில கிரகங்கள் பன்னெண்டாம் இடத்துல இருக்கும்போது நமக்கு சில விளைவுகளை கொடுக்கும். நல்ல விஷயங்களும் இருக்கும், சில விளைவுகளும் நமக்கு இருக்கும். அப்போ இந்த பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிற வரைக்கும் என்ன நடந்தது அப்படின்னா, நமக்கு தூக்கத்துல பிரச்சனை இருந்தது. தூங்க போகும்போது நிறைய யோசிக்கிறது, யாரோ எதையாவது சொல்லி நம்மளை வந்து குழப்பி விடுறது, நம்மளை வந்து அதனால நம்ம மனசு சங்கடப்படுறது. ஸோ மிதுனராசிக்காரர்களை பொறுத்தவரை நாலு அடி அடிச்சா கூட பட்டுப்பா, ஆனால் யாராவது சில வார்த்தைகள் சொன்னால் அவளால் தாங்க முடியாது. அப்போ இப்படிப்பட்ட ஒரு வேளையில இந்த மாதத்தினுடைய பெரும் பகுதி இந்த பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ஆஹ் செவ்வாய் இருக்கார். அது மாதிரி ஐந்து பன்னெண்டு கூடையவரான சுக்கிரன் ஒன்னாம் தேதியே மூணாம் இடத்துக்கு மாறார். அவருடைய பார்வை திரிகோணத்துல விழுறது. அது ஒரு உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ரிலீஃப்னு சொல்லலாம். அப்போ ஒன்பதாம் இடம் பலமாகும் போது ஆட்டோமேட்டிக்கா நமக்கு இந்த குலதெய்வத்தினுடைய அனுகிரகம், முன்னோர்கள் ஆசீர்வாதம், இது எல்லாமே நமக்கு பரிபூரணமா கிடைக்கும். ராசிநாதன் புத பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்துல சூரியனோட இணைந்து பயணம் பண்ணிட்டு இருக்கார். பொருளாதாரத்துல நல்ல ஒரு வளர்ச்சி, முன்னேற்றம் எல்லாமே நமக்கு கிடைக்கும். குடும்பத்துல சந்தோஷமான பல விஷயங்கள் நமக்கு நடக்க பெறுவீர்கள். எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலையில நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். புதிய முயற்சிகள் கை கொடுக்கும். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட ஒரு மன நிறைவான தன்மை காணப்படும். ரொம்ப நல்லா இருக்கு. அது மாதிரி மூன்றாம் இடம் வலிமையாயிருது. இப்போ உங்க மூலமா உங்க சகோதர சகோதரிகளுக்கு நடக்க வேண்டிய காரியங்கள் எல்லாமே நல்லபடியா நடக்கும். வரவேண்டிய பணபாக்கிகள்லாம் வசூலாகும். தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து நீண்ட நெடும் காலகட்டத்திற்கு பிறகு ஒரு நல்ல மாற்றங்களை நாம எதிர்பார்க்கலாம். உதாரணமா தொழில் ரீதியாகவோ இல்லை உத்தியோக ரீதியாகவோ நம்ம வெளியூர் வெளிநாடு பயணம் போக வேண்டி இருந்தால் தாராளமாக போயிட்டு வாங்க. நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும். உத்தியோகத்தினருக்கு அதாவது கம்பெனி மூலமாக வெளிநாடு செல்ல வேண்டிய ஒரு சூழல்கள் நமக்கு இவ்வளவு நாளாக இருந்தது. அது வந்து நமக்கு தள்ளி போய்கிட்டே இருந்தது. இனிமே அதிலெல்லாம் ஒரு நல்ல மாற்றங்களை நாம் எதிர்பார்க்கலாம். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய சஞ்சல நிலையில நல்ல ஒரு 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 மாற்றங்கள் வந்து சேரும். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட ஒரு திருப்தியான சூழல்கள் ஏற்படும். விசா சம்பந்தமான பிரச்சனைகள் யாருக்காவது இருந்ததுன்னா நிச்சயமா சரியாயிடும். அதே மாதிரி வழக்குகள்ல சாதகமான போக்கு காணப்படும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வெளிநாட்டுல விசா சம்பந்தமான பிரச்சனைகளோ இல்லை வெளிநாட்டில் வந்து வழக்குகள் சம்பந்தமான பிரச்சனைகளோ, ஏன்னா போன அஞ்சு வருஷம் ரொம்ப ஆறு வருஷம் மோசமாக இருந்தது, நிறைய பேர் அதெல்லாம் அனுபவப்பட்டிருப்பீங்க. அப்போ அந்த பிரச்சனைகள் எல்லாமே நமக்கு சரியாகும். ஒருத்தர் எதேச்சியாக ஒருத்தர் வந்திருந்தார் போன மாதம் ஜூனில். என்னன்னா, இந்த மாதிரி நான் என்னோட நான் செய்யாத தப்புக்கு தப்பு செஞ்சேன்னு சொல்லிட்டு என்னைய வந்து இது பண்ணிட்டாங்க, வெளிநாடு கம்பெனிலேருந்து பிளாக் லிஸ்ட் பண்ணிட்டாங்க, பட் நான் இப்போ வேலையில் இருக்கேன், இருந்தாலும் அது ஒரு சின்ன பிளாக் மார்க்காக இருக்குது, அது எப்போ எடுப்பாங்கன்னு தெரியல. அந்த மாதிரி மனுஷாளுக்கெல்லாம் அவர் மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரம். ஸோ இந்த மாதிரியான சிக்கல்கள் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த இப்போ இந்த மாசத்துல அதற்கான ஒரு ரிலீஃப் கண்டிப்பான முறையில் கிடைக்கும். ஏன்னா செவ்வாய் மாறுறார், அப்புறம் புதனும் மூணாம் இடத்துக்கு மாறும்போது நிச்சயமா ஒரு பெரிய மாற்றங்களை நாம இந்த மாதத்துல எதிர்பார்க்கலாம். பெண்களுக்கு எடுத்துட்டோம்னா தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலையில நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். புதிய இனோவேட்டிவான விஷயங்களை நீங்க செய்வீங்க. நிறைய காரியங்கள் உங்களால செய்ய முடியும் இந்த மாதம் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த மட்டில் நமக்கு கலைத்துறையினருக்கு நிறைய வாய்ப்புகள் வரும். நீங்கள் தான் வேலை செய்ய கரெக்டாக இருக்கணும். உங்களுடைய திறமை இந்த மாதம் வெளிப்படும். அரசியல் துறையினரை பொறுத்தவரை சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கு மற்றவர்களுடைய ஆதரவு, அது வந்து உங்களுடைய சக கட்சிக்காரர்களாக இருக்கலாம், இல்லை மேலிடமாக இருக்கலாம், அவர்களுடைய ஆதரவு கிடைக்கும். மாணக்கர்களை பொறுத்த மட்டில் கல்வியில ஒரு பெரிய வளர்ச்சி, ஒரு பெரிய முன்னேற்றம் நமக்கு நிச்சயமான முறையில் கிடைக்கும். அதில் கவலையே வேண்டாம். ரொம்ப சிறப்பாக அற்புதமாக அமைஞ்சிருக்கு. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதத்தை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா லாபம் முன்னேற்றம் அதிகரிக்கும். பல வழிகளிலும் இருந்து வந்த சிக்கல்கள் விலகும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் உண்டாகும். வீடு மண்மனை சார்ந்த விஷயங்கள் அது எல்லாமே அனுகூலத்தை கொடுக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கிடந்த காரியங்கள், முடங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். தினசரி பானகம் வைத்து நரசிம்மர் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் பச்சை.